ஆயிஷா விளைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். Non available vacancy general merit list எப்படி பண்ணியிருக்காங்க, இன்னொரு எவிடன்ஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தா புரியும். இது பார்த்தீங்கன்னா சில குரூப்பில் சில இடங்கள்ல என்ன இருக்குன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டுருக்கு. முகமது பாஷா பிசி முஸ்லீமாக இருக்கார், ஆனால் எஸ்சிஏ விமன் தமிழ் மீடியம் இந்த கம்யூனிட்டி டர்னை தூக்கிட்டு போயிட்டு முஸ்லீம் கொடுத்துட்டாங்க, அதுவும் மென்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பரவலாக செய்தி போகுது. ஆனால் இது வந்து என்னென்னா இந்த அடிப்படையில் ஃபில் பண்ணியிருக்காங்க. Non available vacancy merit list அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து ஒரு எஸ்சி விமன் தமிழ் மீடியம் அப்படின்னு இருக்கும்போது அது வந்து முஸ்லீமுக்கு போயிருக்கு அப்படின்னா, அதுக்கு தான் அங்கே தெளிவாக ஒரு விஷயம் இருக்குது, உருதுன்னு இருக்குது. ஸோ உருது கிராஜுவேட். அப்போ உருதுன்னும் போது எஸ்சிஏல போய் அங்கே உருது இருப்பாங்க, பிசி முஸ்லீம் தானே உருது இருப்பாங்க, அதுக்காக தான் அவங்களுக்கு போயிருக்கு. அதுக்கான எவிடன்ஸும் போய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஆடண்டம் 3யில் போய் பார்த்தா தெரியும். ஆடண்டம் 3யில் போய் பார்க்கும் பொழுது என்ன கொடுத்துருக்காங்கன்னா உருது சப்ஜெக்ட் கிராஜுவேட் டைட்டிலே பாருங்கள். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனில் உருது சப்ஜெக்ட் கிராஜுவேட்டாக இருக்கணும். அதில் வந்து மேக்ஸு எத்தனை வேக்கன்சி இருக்குது? ரெண்டு இருக்குது. ஒன்று ஜென்ரல் டர்னு, ஒன்று எஸ்சி விமன் தமிழ் மீடியம். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு ஜென்ரல் டர்னுக்கு ஒரு மென் ஆர் ஃபீமேல் கூப்பிட்ருக்கணும். எஸ்சிஏ விமன் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு பேரை கூப்பிட்ருக்கணும். விமனை தான் கால் அவுட் பண்ணணும். அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை பண்ணியிருக்காங்க பாருங்கள். முகமது பாஷா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜென்ரல் டர்ன் உருது ஃபஸ்ட்டு இருக்கிற ஜிடி உருதுக்கு முகமது பாஷா சாரை கூப்பிட்டுட்டாங்க. கீழே இருக்கிற அந்த எஸ்சிஏ விமன் தமிழ் மீடியத்திற்கு விமனை தான் கூப்பிடணுன்றதுக்காக ரெண்டு ஹையஸ்ட் மார்க் இருக்கிற அந்த கம்யூனிட்டியில் ஹையஸ்ட் மார்க் இருக்கும் உருது மீடியத்தில் இருக்கிற ஹையஸ்ட் இவங்க தான் நுசரத் அண்ட் சபிஸ்தா. இவங்க ரெண்டு பேரையும் காம்படிட்டராக கூப்பிட்ருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் மார்க்கை பாருங்கள், 94.50, 70.50ன்னு வந்துடுச்சு. இப்போ இந்த டேர்ன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜிடிக்கு உருது முகமது பாஷா கூப்பிட்டு இருந்தாலும் ஹையஸ்ட் மார்க்கு எதுவோ அதுதான் ஜென்ரல் டர்னுக்கு போகும், கரெக்டுங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா 94.50 நுசரத் அவங்கள என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜென்ரல் டர்னில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஜென்ரல் டர்னில் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கான எவிடன்ஸ் வந்து இதோ கீழே கிளியராக இருக்குது பாருங்கள். ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா 245வது பிளேஸில் நுசரத் ஜஹான் அவங்க பிசி முஸ்லீமு கரெக்டாக ஜிடியில் போட்டுட்டாங்க 9450. இவங்க கூப்பிட்டது எஸ்சிஏ விமனுக்கு தான் கூப்பிட்டாங்க. எஸ்சிஏ விமனுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாலும் ஹையஸ்ட் மார்க்காக இருக்கிறதுனால மேலே போட்டுட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டு பேருக்கு காம்படிஷன் நடக்குது. பிசி முஸ்லீம் அப்படின்னு எடுத்துக்கும் போது முகமது பாஷா சாருக்கும் சபிசா சாருக்கும் காம்படிஷன் வருது. என்ன காம்படிஷன்னா அதுதான் இது என்னது, Non available vacancy general merit list அப்படின்னு எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ இது வந்து நான் அவைலபிளாக போயிடுச்சு. SCA women Tamil medium non available, யாருமே இருக்க மாட்டாங்க. Urdu subject graduate teacher Urdu mother டங்காக இருக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கிட்டு மேக்ஸ் படித்தவங்களா இருக்காங்க அப்படின்னா எஸ்சிஏ யாரும் இருக்க மாட்டாங்க, அது பிசிஎம்மாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டுன்னு வரும்பொழுது பிசி முஸ்லீம்குள்ளே மென் ஃபீமேல் இவங்க ரெண்டு பேரில் யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவர் தான் அதிகமாக இருக்கார். முகமது பாஷா தான் 88 மார்க்கில் இருக்கார். கீழே இருக்க சபிஸ்தா அவங்க என்ன பண்ணாங்க, 70 மார்க்ஸில் இருக்கனால இந்த ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா முகமது பாஷாவுக்கு கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து அந்த ரீசன் என்ன அப்படின்னா விமனுக்கு வர வேண்டியது மென்னுக்கு வரதுக்கு காரணம் அதுதான். SCA women Tamil medium Urdu graduate teachers யாருமே இல்லை. அதனால் இது நான் அவைலபிள் போஸ்ட்டாக மாறி நான் அவைலபிள் போஸ்ட்டுக்கு ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் எடுக்கும் பொழுது முகமது பாஷா அண்டு இவங்க இருக்காங்க சபீரா, ஸோ சபிஸ்தா அவங்க இருக்கும் பொழுது இது ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டில் யார் மென்னு தான் ஹையஸ்ட் மார்க்காக இருக்கனால இவருக்கு அதை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி டேர்ன் மாறினனால தான் இந்த மேத்தமெட்டிக்ஸ் கெமிஸ்ட்ரி விடும்போது இந்த மாதிரி ஒரு நோட்டை கொடுத்துட்டாங்க. எந்த மாதிரி note? For non available vacancy available candidate from the general merit list called for CV verification சொல்லிட்டாங்க. இது முடிஞ்சதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து பாருங்கள், அதையும் இந்த வீடியோவில் முடிச்சிடலாம். கெமிஸ்ட்ரியில் வந்து என்ன இருக்குன்னா டீச்சர்ஸ் கிடைக்கல. இது வந்து இதிலே வருதுங்களா, அதே ஆடண்டம் தான். ஃபுல் வியூவில் போய் பார்த்தல இது இருக்கு பாருங்கள். ஆடண்டம் 1ல் போய் பார்த்தீங்கன்னா உருது சப்ஜெக்ட் கிராஜுவேட் கெமிஸ்ட்ரியில் ஒன்று இருக்குது, ஆரஞ்சு கலரில் போட்டிருக்கேன். அதே மாதிரி கன்னடா சப்ஜெக்ட் கிராஜுவேட்டில் கெமிஸ்ட்ரியில் ஒன்று இருக்குது. அப்போ டோட்டலாக எத்தனை? ரெண்டு. இதுலேயும் சேஞ்சஸ் பாருங்கள். உருது சப்ஜெக்ட் ஜிடியில் கெமிஸ்ட்ரி உருது மதர் டாங்காக இருந்திருக்கணும், அவங்க கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும். உருது மதர் டாங்காக இருந்து கெமிஸ்ட்ரி படித்து இருக்கணும். அவங்க விண்ணப்பித்த மொழி உருதாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ளே அவங்களை எடுக்கும். ஏன்னா விண்ணப்பித்த மொழி தமிழ் போட்டிருந்தால் பாசிபிலிட்டிஸ் இல்லை. விண்ணப்பித்த மொழி லாங்குவேஜ் ஃபார் அப்ளிகேஷன் அப்படின்னு வரும்போது உருதுன்னு போட்டிருந்தால் தான் இந்த ஜிடிக்குள்ளே அவங்களை எடுத்துகிட்டு வர முடியும். அதே மாதிரி இங்கே விண்ணப்பித்த மொழின்னு ஒன்று இருக்கும். உங்கள் ஹால் டிக்கெட்டில் போய் பாருங்கள், விண்ணப்பித்த மொழி லாங்குவேஜ் ஃபார் அப்ளைடு அப்படின்னு இருக்கும்போது கன்னடான்னு இருக்கணும். அப்போ கன்னடா அப்ளை பண்ணிவிட்டு அவங்க கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு எக்ஸாம் எழுதிக்கணும். இது என்ன அப்படின்னா இதுவும் பேக்லாக்ல எஸ்சிஏ விமன் அப்படின்னு வருது. இதுவும் எஸ்சிஏ விமன் அப்படின்னு வரும்போது கன்னடாவில் அப்ளை பண்ணுவவங்க யாருமே இல்லை. இப்போ இது யாருமே இல்லாத பட்சத்தில் இனி வரும் காலங்களில் யாரை வச்சு ஃபில் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நான் அவைலபிள் போஸ்ட் ஜென்ரல் டர்ன் உருதுன்னு கொடுத்துறாங்க. ஸோ கெமிஸ்ட்ரி உருது மதர் டாங்காக இருக்கிற மென்னோ விமனோ யாருக்கோ ஒருத்தருக்கு எதிர்காலத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. இப்போதைக்கு ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இல்லை, பட் ஃப்யூச்சரில் மெரிட் அடிப்படையில் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு போஸ்ட்டுக்காக கண்டிப்பாக ஒரு மென் ஒரு விமன் யாராவது எடுக்க தான் போகிறாங்க. அதே மாதிரி கீழே பாருங்கள், இந்த 369 ரேங்கிங்கில் SCA women Tamil medium Kannada, SCA women Tamil medium Kannada, Kannada language அதில் யாராவது எஸ்சிஏ விமன் தமிழ் மீடியத்தில் அவைலபிள், அங்கே எஸ்சிஏ விமனே இருந்திருக்க மாட்டாங்க. எஸ்சிஏ விமன் இல்லாத பட்சத்தில் எஸ்சிஏ மென்னு வரும். எஸ்சிஏ மென்னுக்கு கன்னடா அப்ளை பண்ணி அவங்க வந்து இப்போ லாங்குவேஜ் ஆஃப் அப்ளைடு பார் கன்னடா தான் இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இனி வரும் காலங்களில் நமக்கு அவங்க ரிவைஸ்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்தாலும் சரி, அடிஷ்னல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்தாலும் சரி, ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் மைனாரிட்டி லாங்குவேஜில் தான் இப்போதைக்கு அந்த விஷயத்தை வந்து இன்டிமேட் பண்ணாமல் சேஞ்சஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. கெமிஸ்ட்ரிக்கு யாரையும் செலக்ட் பண்ணலை, அவைலபிளாக இல்லைனால செலெக்ஷன் பண்ணலை, இதுக்கு மேலே எடுக்க போகிறாங்க. ஆனால் மேக்ஸுக்கு அது நடந்துச்சு. இப்போது எத்தனை பேருக்கு இந்த வீடியோ புரிஞ்சதோ மறக்காமல் அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவே பண்ணாதீங்க, முக்கியமாக யாருக்கும் ஷேரும் பண்ணாதீங்க. கிளியர் ஆகிட்டிங்களா? கிளியர்னா கமெண்ட்டில் போட்டுருங்க. பிசி முஸ்லீம் முகமது பாஷா சாருக்கு கிளியராக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா Non Available Vacancy SCA women Tamil medium Urdu கிராஜுவேட்டில் யாருமே இல்லை, அதுதான் நான் அவைலபிள் வேக்கன்சி. அப்போது ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டுன்னு பார்க்கும்போது இது உருது கிராஜுவேட் டீச்சர்னால உருது மதர் டங் விண்ணப்பித்த மொழி உருதாக இருந்த முகமது பாஷா அண்டு சபிஸ்தா சேகர் சஹர் அவங்க ரெண்டு பேரும் காம்படேட் பண்ணும்போது ஸோ ஜென்ரல் தானே, ஜென்ரல் மெரிட் அப்படின்னும் போது ஆனா பெண்ணான்ற ஒரு இதில் வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? அப்போது யார் அதிகமாக மார்க் இருக்காங்கன்னு பார்த்துட்டு இவருக்கு கொடுத்துட்டாங்க. சப்போஸ் முகமது பாஷா சார் கம்மி மார்க் எடுத்திருந்தாருன்னா, ஒரு 70 மார்க் எடுத்திருந்தாங்கன்னா, இல்லை 65 எடுத்திருந்தாங்கன்னா யாருக்கு கிடச்சிருக்குன்னா இவங்களுக்கு தான் கிடச்சிருக்கும். நம்ம பார்த்துங்களேன், ஷபிஸ்தாவா? எஸ், சபிதா சாகர் இவங்களுக்கு தான் கிடச்சிருக்கும். சபிஸ்தா சாகர். ஏன்னா இவங்க 70 மார்க்கில் இருக்காங்க. முகமது பாஷா சார் 65 மார்க் போயிருந்தாருன்னா டைரெக்டாக விமனுக்கானது விமனுக்கே கிடச்சிருக்கும். நம்ம அப்படியே நினச்சிட்டு இருப்போம், ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டு அப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணல போல. ஆனால் இது வந்து Non Available Vacancy of SCA women Tamil medium இல்லாதனால ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டு பார்க்கும்பொழுது ஹையஸ்ட் மார்க் எடுத்த பிசி முஸ்லீம்லேயே ஏன் சார் பிசி முஸ்லீம் செலக்ட் பண்ணாங்கன்னா அதுதான் உருது கிராஜுவேட் வேக்கன்சின்றதுனால முஸ்லீம்க்கு மட்டும்தான் இது உரிமை. மற்றபடி இதில் பிசிக்கோ எம்பிசிக்கோ எஸ்சிக்கோ எஸ்டிக்கோ வாய்ப்புகள் இல்லை. காரணம் இது உருது சப்ஜெக்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இப்போ லைக் பண்ணுங்கள், முக்கியமாக நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த Aayesha Teachers Family கொடுக்குற தகவல் வேறு எந்த சேனல்லையும் வரது கிடையாதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோட சான்றுகளுடன் எவிடன்ஸோட சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.